மறுபிறப்பு அப்படின்னா ஏதோ மாறுறது கிடையாது. பரவாயில்லைங்க, எல்லாம் மாறிடுச்சு, நான் ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, என்கிட்ட நிறைய மாற்றத்தை பார்க்குறேன், அது மறுபிறப்பு கிடையாது. இல்லை நிறைய திருந்திட்டேன் நான், ஃபஸ்ட்டு சர்ச்சுக்கு வரக்கு முன்னாடி இப்படி இருந்தான், இப்போ இப்படி இருக்கான், அதனால் நிறைய திருத்தம் இவன்கிட்ட தெரியுது. நிறைய கிறிஸ்தவங்க அப்படி இருப்பாங்க, ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. எங்கள் கூட இருந்த ஒரு பையன் ரட்சிக்கப்படவே இல்லை, ஆனால் பாஸ்டர் ஆகி பட்டம் கொடுத்து அவனை சர்ச்சுக்கு அனுப்பிட்டாங்க. ரட்சிக்கப்படாமையே பரிசுத்தாவியை பெறாமையே அனுப்பிட்டாங்க. இப்படியும் சிலர் இருக்காங்க. அப்போது ரட்சிக்கப்படாமலேயே சில காரியங்கள், நல்ல காரியங்கள், நல்ல மாற்றங்கள் அவங்கள்ட்ட இருக்கிறதுனால அவங்க மறுபடியும் பிறந்தாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ மறுபிறப்பு அப்படின்னா நியூ பார்ன். அப்பொழுதுதான் அவன் வாழ்க்கையே ஸ்டார்ட் ஆகுது, அப்பொழுதுதான் அவன் உண்மையாகவே பிறக்கிறான். எப்படி அம்மா வயிற்றுலேருந்து பிறக்கிறீங்க, அது எவ்வளோ ரியாலிட்டியாக இருக்குது, எவ்வளோ நிஜமாக இருக்குது. அம்மா எடுத்து கையில் பார்க்கும்போது சந்தோஷப்படுறாங்க, வயிற்றுலேருந்து வந்துட்டான் தெரியுது. ஆனால் தேவன் எதை நிஜமான பிறப்பாக பார்க்குறாருன்னா, எப்பொழுது கிறிஸ்து உங்கள் இருதயத்தில், உள்ளத்தில், ஆவியில கலந்து உங்களை உயிரடைய செய்து அவரும் சேர்ந்து உங்களோடு வாழுகிறாரோ அதுதான் மறுபிறப்பு அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அந்த பிறப்பை தான் பரலோகம் கொண்டாடுதாமா. அதை தான் இயேசு சொல்றாரு, காணாமல் போன அவனை மறுபடியும் நான் தோளில் கூட்டு வந்த பொழுது அந்த பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். எனக்கு தெரிஞ்சு கேக்கு வெட்டி கொண்டாட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ மறுபிறப்பு என்பது ஏதோ மாற்றம் கிடையாது, சீர்திருத்தம் கிடையாது. உண்மையாவே பரலோகத்தினால் ஒரு மனிதன் பிறக்கிறான்.